எனது அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய தமிழீழ மக்களே, சிங்கள தேசம் எமது உரிமைகளை மறுதலித்து எம் மக்கள் மீது கட்டவிழ்த்துவிட்ட அடக்குமுறையின் வெளிப்பாடாகவே நாம் ஆயுதம் ஏந்தி அடக்குமுறையாளர்களுக்கு எதிராக.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு கர்மம் விழுந்த வீடியோ தான், தயவு செய்து மன்னிச்சு கொள்ளுங்க. அதாவது இந்த வீடியோவை எவன் உருவாக்கினானோ அவனை கண்டா முதல் உண்மை சொல்லப்போனால் நாக்கப்படுங்க நாலு கேள்வி கேட்கணும். உனக்கு வேறு ஆட்கள்ன்ற முகம் கிடைக்கலையோ, எங்கண்ட தலைவற்ற முகம்தான் கிடைச்சதான்றதை கேட்கணும். ஆம், இந்த வீடியோ இப்போ பயங்கர வைரல். காரணம் என்னென்னா தலைவர். ஸோ தலைவருக்கு உங்களுக்கு தெரியும், எல்லாரும் மரியாதை கொடுக்குறாங்க. அப்போ அதற்காக என்னதான் கதைக்கிறார் என்றதை கேட்பார்கள். ஸோ அந்த வீடியோவை செய்தவருக்கு ஏதோ ஒரு வகையில் தான் பப்ளிக்காரன் இல்லை தன் டிக்டாக் பப்ளிக்காரன்றது அவற்றை மகிழ்ச்சி, அவ்வளோதான். இதால் ஒரு சாதனை அங்கே நடக்க போகிறது இல்லை. அண்ணன் எப்போ போவான் திண்ணை எப்போ காலியாமண்டு இப்போ அங்கே உள்ள அரசியல் கட்சிகளும் அங்கே உள்ள பணக்காரரும் எங்கள் ஈழத்தில் உள்ள பணக்காரரும் அடிபட்டு கொண்டு இருக்கிறார்கள். அதே மாதிரி ஸோ அந்த நிலையில் தலைவர் செய்த சாதனைகள் எல்லாம் உங்களை எல்லாருக்கும் தெரியும். அப்படி கொத்த ஒரு மனிதனை ஏன் AI ஊடாக கேவலப்படுத்துகிறீர்கள்? ஸோ இது ஒரு இளம் பிள்ளைகள், அதாவது இளம் படியல்கள் அல்ல இளம் ஆட்களுக்கு தெரியும், இது சிம்பிளாக AI ஊடாக செய்யப்பட்ட இந்த வீடியோ ஒன்று. வயது போனாக்கள், ஈழத்தில் உள்ள வயது போனாக்களோ இல்லை புலம்பெயர்ந்த வயது போனாக்களோ உடனே நம்பிடுவார்கள். ஏண்டா அந்த முக அமைப்பு, அவற்றை முக சுருக்கம் எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்பிடுவார்கள், உண்மையாக தலைவர் இருக்கிறார் என்று. அதற்கு பிறகு ஒரு ஏதோ ஒரு நாய்க்குறுப்பு காசு சேர்க்கும். அந்த காசு சேர்க்கிறதுக்கு அந்த மக்கள் ஏன் நம்பிட வேணும்? தயவு செய்து ஒன்று ஒன்றை புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த வீடியோ போட்ட யாராக இருந்தாலும் இப்படியான வீடியோக்களை போடாதீங்க. ஏன்னா நீங்கள் போடக்க அதை பார்த்து இன்னும் பலர் கண்டபடி வீடியோக்கள் போட போடும். ஸோ தனியாக நல்ல மாதிரியும் போடலாம், கெட்ட மாதிரியும் போடலாம். ஏன்னா இந்த உலகில் வந்து கெட்டவர்கள் குறைவு. ஆனால் அந்த கெட்டவர்கள் குறைவான கெட்டவர்கள் செய்கிற கூத்துக்கள் பெருசு. நல்லவர்கள் எல்லாம் பொத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள், கதைக்க மாட்டார்கள். ஏன்னா நீங்கள் இந்த வீடியோவிலே பார்க்கலாம், பல மாதிரியான விஷயங்களை மாறி மாறி எழுதுவார்கள். ஏன்னா அவர்களுக்கு வியாதி அதுதான். ஸோ அப்படியான ஆட்களுக்கு நாங்கள் ஒருபோதும் பயப்படக்கூடாது. எங்கண்ட நேர்பாதையில் போய்கொண்டே இருக்கணும். ஆனால் எங்கண்ட இனத்தையும் எங்கண்ட தலைவற்ற செயலையும் நாங்கள் இப்படியான வீடியோவாக இல்லை செயலிழக்க வைக்கப்படாது. அதாவது ஒன்று ஒன்று நீங்கள் எல்லாரும் புரிஞ்சு கொள்ளுங்க. இப்படியான வீடியோ பேக்குன்றது எப்படி நீங்கள் அறியணுமெண்டா, தலைவருக்கு ஒரு பழக்கம் இருக்குது, அவர் பார்த்து தான் எப்பவும் மேடையில் பேசியிருக்கிறார். சும்மா அங்கேயே டிவியிலுக்கு போட்டி கொடுக்கிற அவர் பார்க்காம பேப்பர் பார்க்காம போட்டி கொடுத்துருக்கிறார். ஆனால் மற்றும்படி ஒரு மேடை பேச்சுன்னு வந்தாலோ இல்லை ஒரு பேச்சுன்னு வந்தாலோ அவர் பார்த்து பார்த்து தான் வாசிப்பார். அதால் நீங்கள் சுவராக சொல்லலாம், இவர் உண்மையான தலைவர் இல்லை என்றதை. அதாவது வயது போன ஆட்கள் அறிஞ்சு கொள்ளுங்க. மற்ற ஆட்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமென்று எனக்கு தெரியும். உடனே அதை வந்து எனக்கு கீழே கிறுக்க வேண்டாம். ஆனால் உண்மையை சொல்ல போனால் ஒரு சில வயது போன ஆட்கள் நினைப்பார்கள், ஓ இது உண்மையான தலைவர் ஒன்று, இந்த AI ப்ரோக்ராமை பற்றி தெரியாதவர்கள். ஸோ அவர்களை தயவு செய்து இந்த வீடியோ போடுறவர்களை புறக்கணிங்க. அதாவது இவர்கள் இந்த வீடியோ பார்க்காதீங்க, லைக் பண்ணாங்க. நன்றி, வணக்கம்.